ஓம் சக்தி, ஓம் ஆதி பராசக்தி. என் அன்பு குழந்தையே, இன்னும் சற்று நேரத்தில் மிக பெரிய அதிசயம் நடக்கப் போகின்றது. என் மகிழ்ச்சியை துள்ளி குதிக்கப் போகின்றாய். மிக பெரிய மகிழ்ச்சியான விஷயம் உன் வாழ்க்கையில் நடக்கப் போகின்றது. உன்னுடைய கண்ணீரும் கவலைகளும் கஷ்டங்களும் முடிவுக்கு வரப்போகிறது. இதுவரை நீ அனுபவிப்ப வலிகளையும் கஷ்டங்களையும் பார்த்து கொண்டிருந்த நான் நீயும் அதை தொடர விடவே மாட்டேன். உனக்கு நான் வாக்கு கொடுத்தபடி நல்ல செய்தியோடு வந்திருக்கின்றேன். நீ எதிர்பார்த்த விஷயம் நடக்கவில்லை என்று நீ தினமும் வருத்தப்படுகின்றாய். உன்னுடைய கனவும் ஆசையும் எப்பொழுதும் நிஜமாகும் என்று நீ இத்தனை நாட்களாக காத்து கொண்டிருக்கின்றாய். உனக்கு காத்திருப்பிற்கான காலங்கள் முடிய போகிறது. எதற்காகவும் கவலைப்படவோ அவசரப்படவோ வேண்டாம். உன்னுடைய பிரச்சனைகளுக்கு நீ தீர்வு தேடி தாண்டி நீ அலைந்து கொண்டிருந்தால் அதற்கு தீர்வு கொடுத்து உன்னை மகிழ்ச்சிப்படுத்துவதற்காக உன்னை தேடி உன் அன்னை வந்திருக்கின்றேன். நம்பிக்கையோடு உன் அன்னை கூறுவதை கேள். சர்வ நிச்சயமாக இது உன் வாழ்க்கையில் நடந்தே தீரும். உனக்கு வேண்டியதை உன் கைகளில் கொடுக்க வேண்டும் என்பதற்காக நானும் எத்தனை நாட்களாக தவித்துக் கொண்டிருந்தேன். அதில் ஆனால் பரிசையே இனி பல விஷயங்கள் இருக்கின்றது. சரி செய்தால் மட்டுமே அது உனக்கு நிலையான நிரந்தரமான மகிழ்ச்சியை கொடுக்கும். அதற்கான அதிசயத்தையும் அற்புதத்தையும் உன் வாழ்க்கையில் நான் நடத்தப் போகின்றேன். உன்னுடைய எதிர்காலத்தின் சிறப்பாக மாற்றித்தர நானும் உனக்காக காத்திருக்கின்றேன். உனக்கான விதியை நல்லபடியாக மாற்றி அமைத்து சந்தோஷம் நிறைந்ததாக உன் கைகளில் சேர்க்கப் போகின்றேன். நீ இழந்ததை விட அதிகமாகவே பெரும்ப பெறுவாய். உனது துயரங்களுக்கெல்லாம் ஒரு முடிவு கட்டி என்னை சந்தோஷமாக வாழ வைக்கப் போகின்றேன். என்று முதல் உன் வாழ்க்கையை நீ சந்தோஷமாக தொடங்கு. உன்னுடைய கவலைகளை எல்லாம் நீ பாதங்களில் சமர்ப்பித்து விடு. இனி எல்லாம் உனக்கு நல்லபடியாகவே நடக்கும் என்று இந்த நாளில் நல்லபடியாக தொடங்கு. இனி சுபமாக சந்தோஷமாக வாழப்போகின்றாய். இனி அனைத்தையும் எதிர்கொள்ளும் தைரியத்தோடும் நம்பிக்கையோடும் இரு. உன்னால் முடியாத காரியம் என்று எதுவும் கிடையாது. இனி எல்லா நல்ல விஷயங்களும் உன் வாழ்க்கையில் தானாகவே நடக்கும். நீயும் சந்தோஷமாக வாழப்போகின்றாய். நல்லது நினைத்து கொண்டிருக்கும் என் செல்ல பிள்ளையின் வாழ்க்கையில் நல்லது மட்டுமே நடக்கும். ஓம் சக்தி, ஓம் ஆதிபராசக்தி. எல்லாம் நல்லபடியாக நடக்கும்.